வணக்கம், ஹயக்ரிவாஸ்லேருந்து Vasanthi mami பேசுகிறேன். எல்லாரும் ஆட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜாலியாக வந்து வந்து உட்காந்துருப்பேன். அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல நீங்கள் சந்தோஷமா இன்னைக்கு இன்றைய நாள் இனிய நாள்ன்ற மாதிரி சந்தோஷமா பட்டுப்புடவையை பார்த்துட்டு ஜாலியாக வேலை செய்ய போங்க. லெஸ்ஸர் ரேஞ்ச் சாரி தரேன். ஃபைவ் டு டென்குள்ள தான் தரப்போறேன். சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டி, ஆறாயிரத்தி நானூற்றி அறுபது இதன் விலை. த்ரெட் ஒர்க்கு. இது பேர் வந்து பூஜா சாரின்னு பேரு. இந்த சாரி பேரே அதான். ஜரிகையே இல்லாத புடவை, வெயிட்லெஸ். நான் காமிக்க போறது எல்லாமே கை நெசவு, டெஸ்டட் ஜரிகை தான். பட்டு pure, hand weaving, done by hand தான். பாருங்க, தலைப்பில் மட்டும் ஜரிகை இருக்கும் மஸ்டர்ட்ல. இது பிளவுஸ். இது ஒரு மஜந்தா பிங்க் கலந்த கலவை இந்த பிளவுஸு. இந்த வீடியோ கீழே என் number nine double five one six three zero one double சிக்ஸ்னு கொடுத்துருக்கோம். என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் அனுப்புங்க. உங்களுக்கு தரத்துக்கு ஈஸியா இருக்கும். அடுத்தது ஒரு எல்ஐசி பார்டர். எல்ஐசியோட விட பெருசு பெருசா பில்டிங் வந்துடுத்து. இந்த பார்டர் விடவே இல்லை உங்களை. சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், ஆறாயிரத்தி முந்நூறு. அந்த நாள் எயிட்டி செவன்டிஸ்ல வர கூரைப்படவை ஒன்பது கஜத்துல எப்படி கூரைப்படவை வருமோ அதே மாதிரி ஆறு கஜத்துலையும் கொடுத்துருக்கோம். இது ரொம்ப பெரியவாலாம் நான் இப்ப கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ், வெயிட்லெஸ், வெயிட் இல்லாம கட்டிக்கணுன்ற வாழ்க்கெல்லாம் இந்த சாரி கொடுங்கோ. கனமே இருக்காது. ஒரு வயசான வாழ்க்கெல்லாம் ஆத்துல விசேஷம், பேரன் பேத்தி கல்யாணம்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், பெரிய புடவை கொடுத்தா அவ யாருக்காவது கொடுத்துருவா. இந்த சாரியை கொடுத்தா அவ தான் கட்டிப்பா. இது பிளவுஸ் பாருங்கோ, அப்படியே ரன்னிங்ல வருது. வேணும்னா உள்பக்கம் கூட வச்சு கூட நீங்க தைச்சுக்கலாம். ஒரே மாதிரி பெரிய சாரியா வரணும்னாலும் பார்த்தீங்களா, கூரைப்படவை மாதிரி அழகா இருக்கு எல்ஐசி பார்டர். அடுத்தது ஒரு வாடாமல்லி. இதனுடைய விலை ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் டுவெண்ட்டி, ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபது. அரமாடம் பேட்டுன்னு சொல்லுவோம். இதுவும் கூரைப்புடவையில வர பார்டர். நான் எல்லாமே பாருங்க, வெயிட் இல்லாம ஈஸியா வேர் பண்ற மாதிரி டக்குன்னு ஒரு அக்கேஷன்னா நீங்க எடுத்து கட்டின்னு போகணும். அப்படி ஒரு சாரி கொடுத்துருக்கேன். பாடி பிளைன் தான், அரமாடம் பேட்டு. பாருங்க, பல்லு வந்து கான்ட்ராஸ்ட் ஆலிவ் கிரீன்ல. இது பிளவுஸு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸு. ரொம்ப நல்லா இருக்கும் தைச்சு போட்டா. இது சின்னவா பெரியவா யாருக்கும் எந்த வயசே கிடையாது. இருபது அறுபது எண்பது யார் வேணா கட்டலாம். எல்லாருமே இந்த சாரியா கட்டலாம். அப்படிப்பட்ட புடவை தான் தரேன். புடவை கட்ட நிறம் வயசு தடை இல்லை, எல்லாரும் எல்லாம் கட்டலாம். மனசுதான் காரணம். அடுத்தது ஒரு அழகான rust, eight thousand eight twenty, எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபது. ரஸ்ட்ன்றதை விட ஒரு லைட்டா இருக்கும் அது.
இந்த கலரே லைட்டு ரஸ்ட். இது செங்கப்பொடி கலர் தான் எல்லாம், வேற ஒண்ணும் இல்லை, அதே தான். பாருங்க, இது பாடி பிளெயின். அந்த டெம்பிள் பார்டர் அழகா ஜரிகை, மஜந்தா, ப்ளூ அதெல்லாம் அழகா இருக்கு, கலந்த கலவை, மல்டி கலர் டெம்பிள். பல்லு வந்து தனிப்பச்சை, ரிச் பல்லு. இது பிளவுஸ். இது ரஸ்ட் கலர் பாருங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ இப்பவே டக்குன்னு புக் பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்கோ, அப்புறம் சாரி கிடைக்காது. பாருங்க, அழகா இருக்கு, வெயிட்லெஸ் சூப்பர் சாரி. கொடுக்கறதுலாம் சுட சுட அரைவல்ஸ், பிரமாதமான புடவை எல்லாமே. அடுத்தது ஒரு சின்ன கெட்டி border, nine thousand three sixty, ஒன்பதனாயிரத்தி முன்னூத்தி அறுபது. அப்படியே இன்விசிபிள் லைன்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. பிரமாதமான புடவை, பட்டு நல்லா கொஞ்சம் அழுத்தமா இருக்கும். பல்லு வந்து சீர்முந்தி பார்த்தேடா, அப்படியே பல்லு பிரவுன்ல சீர்முந்தி, பிரவுனே தான் பிளவுஸ், கொடி கலர். இது ஒரு எலாச்சி கிரீன்னு சொல்லலாம். இது பாடி வந்து எலாச்சி கிரீன். இதை பார்த்தீங்களா, ஒன்றரை இன்ச் பார்டர், அவ்வளவுதான். சின்ன பார்டர்ல சாரி கேட்கிறேன், யாருக்கெல்லாம் வேணும். அடுத்தது ஒரு அழகான ஆலிவ் கிரீன், சின்ன பார்டர் தான். எயிட் தௌசண்ட் நைன் செவன்டி, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. சின்ன பார்டர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். சிம்பிள் சாரி இதெல்லாம், அழகா பியூர் பட்டு. ஒரு ஆரஞ்சும் கிரீனும் மிக்சடான சாரி. பல்லு பாருங்க, பல்லு பிளவுஸ் இது பாருங்க, பல்லு பிளவுஸ் இதான் பிளவுஸ்.
பிளவுஸ் ரன்னிங்ல இருக்கு.
ஆமா, ரன்னிங்ல வருது பிளவுஸ், கட் பண்ணிக்கணும் அவ்வளவுதான். தழுப்பு ஆல்ரெடி குஞ்சம் போட்டு ரெடியா இருக்கு, அவ்வளவுதான். அழகான கிரீன் இது. சில பேர் சீமந்தத்துக்கு கூட இந்த பச்சை எடுத்துப்பா பாருங்க, கிரீனே அழகு. அடுத்தது ஒரு அழகான ஒரு சாண்டில் கலர் பாடி புட்டா, ஃபைவ் தௌசண்ட் எயிட் தேர்ட்டி, ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பது. குட்டி புட்டா இருக்கும், ஆனா புட்டா இருக்கிறது தெரியாது. இது ஒரு பேஸ்டல் ஷேடு, சாண்டில் கலர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்லா வெயிட்லெஸ்ஸா கொடுத்துருக்கேன். ஏன்னா easy to wear, somebody's gift கொடுக்கறதுக்கு, நீங்க கட்டிக்கிறதுக்கு, ஆத்துலயே யாருக்காவது பரிசா தருவேன். பாருங்க, பல்லுவும் சிம்பிள், பிளவுஸும் சிம்பிள், அழகா அழகா இருக்கு, ஈஸி டு வேர். இதை பாருங்க. அடுத்தது நம்ம ஹயக்ரிவாஸோட highlight saree, five thousand six seventy, ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபது. ருத்ராட்ச பார்டர், டபுள் பேட்டு. இதுல எல்லா கலர்ஸும் வரும். இப்போ இந்த கலர் கைவசம் இருக்கு, யாருக்கெல்லாம் வேணுமோ அந்த கலர் எடுங்க. இது ஒரு சட்னி கிரீனும் சொல்லலாம், கொத்தமல்லி சட்னி கிரீன் எப்படி வேணாலும் சொல்லலாம் இதை. இது பல்லு கிரீனு, இது பிளவுஸ் பாருங்க, மயில் கழுத்து பச்சை பிளவுஸ் பாருங்க. கிரீன் கிரீனும் மஜந்தாவும் ஷார்ட் கலரா இருக்கு, டபுள் ஷேட்ல இருக்கு இந்த பிளவுஸ். இதான்.
லைட்டு ஃப்ளோரசண்டாகவும் இருக்குது, ரெண்டு ஷேடு இருக்கு. அடுத்தது light peach, six thousand three hundred, ஆறாயிரத்தி முந்நூறு. ருத்ராட்ச பார்டர், அன்னமும் இருக்கு பாடியில், பார்டர்ல. பாடி பிளெயின் பாருங்க, பாருங்க வெங்காய கலர்னு சொல்லலாம். இதை பாருங்க, லைட்டர் ஷேடு பேஸ்டல், அழகா இருக்கு இந்த கலர். பல்லு வந்து ரெட்டப்பட்ட செல்ஃப், கான்ட்ராஸ்ட் ஆலிவ் கிரீன். இது பிளவுஸ், இது பிளவுஸ், இது கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நல்லா ஆனியன் பிங்க் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஜோரா இருக்கும், ரொம்ப ரேர் ஷேடு. அடுத்து ஒரு பாலும் பழமும் கட்டம், ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டி, ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபது. இந்த ரேஞ்செல்லாம் ஆற்றுல ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பேன். இந்த இப்போ வெயில் வெயில்னு போக, இப்போ வெயில் போக மழை, அந்த மழையும் இப்போ வந்துட்டு இருக்கு. கடைக்கு வர முடியாதவாலும் அப்படியே உட்காந்து நீங்க தட்டிடலாம். அதுக்காக தான் இந்த வீடியோஸே. பாருங்க, பாலும் பழமும் கட்டம், மல்டி கலர் கட்டம், சொல்ல வார்த்தைகளே வேண்டாம். இதான் தலைப்பு. இது பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க, அதே மாதிரியே இருக்கு. அப்படியே கட் பண்ணி தைச்சு போட்டா ரொம்ப அழகா இருக்கும். அடுத்தது ஒரு அழகான பாட்டில் கிரீன்ல பல்லு checked, eight thousand nine eighty, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இதை பாருங்க, சும்மா ஒரு ஒரு இன்ச்சு பார்டர் தான். பாடியில புட்டாவும் இருக்கு, செல்ஃப்ல. பல்லு வந்து கட்டம், பிளவுஸ் கட்டம். ரொம்ப டிஃப்ரெண்டான சாரி. புடவையிலேயே பாருங்க எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு, அழகழகா இருக்கு. இது பல்லு, அப்படியே பாலும் பழமும் கட்டம், பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பர்பா இருக்கும், ஜோரா இருக்கு. சாரி பார்க்கும்போதே எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்களே, சும்மா தான் பார்ப்பேன். இதுல நிறைய விசேஷம் வருது. ஆடி அழைக்கிறது, ஹயக்ரீவா அவங்களை அழைக்கிறது பாருங்க. அடுத்தது ஒரு ink blue, eleven thousand thirty, பதினோராயிரத்தி முப்பது. இந்த சாரி நல்ல இங்க் ப்ளூல பர்பிள் பார்டர் அண்ட் பல்லு பிளவுஸு பாருங்க. இது பல்லு, அப்படியே பாருங்க, ரெட்டப்பட்ட செல்ஃப். இது பிளவுஸ். இங்க் ப்ளூ எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், சிம்பிள் கேஷுவல் வேர்க்கு. அடுத்தது ஒரு அழகான ஹாஃப் ஒயிட் சாரி காட்டுறேன். இதெல்லாம் டான்ஸ் சாரின்னு சொல்லுவா. டான்ஸுக்கும் எடுத்துக்கலாம், கேஷுவலாகவும் எடுத்துக்கலாம். செவன் தௌசண்ட் எயிட் செவன்ட்டி, ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபது. இதுல டான்ஸுக்கு கலர்ஸ்லாம் கூட இருக்கு. நிறைய பேர் டான்ஸ்க்குலாம் வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் பசங்களுக்குலாம் வாங்குறது இந்த மாதிரி எடுப்பா. ஸ்டிச்சிங் சார்ஜ் அதிகமா இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ப்ரைஸ்ல குழந்தைகளுக்கு டான்ஸ் ட்ரெஸ் தைப்பா, சாரியா தைப்பா. பாருங்க, ஆஃப் ஒயிட்ல நல்ல பிங்க், மஜந்தா பிங்க். இது பிளவுஸு. அது ஃபேனுக்கு அழகாவும் வரும். இதுவும் இது ஸ்பெஷல் சாரி டான்ஸுக்குன்னே போட்டு வச்சிருக்கோம் பாருங்க. ஹலோ, அடுத்தது ஒரு peach pink, eight thousand nine hundred, எட்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
செல்ஃப் லைன் இருக்கு.
ஆமா, இன்விசிபிள் லைன்ஸ் இருக்கு, குட்டி குட்டியா லைன்ஸ் இருக்கு, நெருக்கமான லைன்ஸ். அப்படியே ஒரு ஆரஞ்சு பிங்க்கும் ஷார்ட் கலர், அந்த லாவெண்டர் சொல்வா இல்லையா, அந்த லாவெண்டர் பார்டர், பல்லு, பிளவுஸ். இது பாருங்க, ரொம்ப ரேர் இந்த காம்பினேஷன். அதுக்காக தான் இதை செலக்ட் பண்ணேன். இந்த பீச் பிங்க்ல இந்த லாவெண்டர் பிளவுஸ் வந்தது இல்லை. அது பாருங்க, கலரே தெரியுது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு, டிஃப்ரெண்டா. அது இன்விசிபிள் லைன்ஸ் பிளவுஸ்லயும் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரி கட்டும் போதே பாருங்க ரொம்ப அழகா இருக்கும், பாக்குறதுக்கே அழகா இருக்கு. Super sorry. அடுத்தது ஒரு டிஃப்ரெண்டான ஆத்தி வாழைப்பூ சாரி தரேன். இப்பதான் இது வந்தது. ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டி, ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபது. ஆத்தி வாழைப்பூ ஒன்பது கஜத்தெல்லாம் வரும் இல்லையா, அதே தான் ஆறு கஜத்திலே இருக்கு. பெரிய வாழெல்லாம் உடுத்திப்பா. பேரம்பேத்தி கல்யாணத்துக்குலாம் எனக்கு வெயிட்டே வேண்டாம், எனக்கு அவ்வளோ வேலையே வேண்டாம்பா. அவளுக்குலாம் டக்குன்னு நீங்க கேட்கவே வேண்டாம், எடுத்து நான் சந்தோஷமா கட்டிப்பா. இதெல்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டா. பாத்தீங்களா, ஆத்தி வாழைப்பூ பாடியிலையும் இருக்கு, ரெட்டை பேட்டு பார்டரும் இருக்கு பிங்க்ல. இதுக்கு பிளவுஸும் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க.
ரன்னிங்.
ரன்னிங் பிளவுஸ் இருக்கா? ஆ இருக்கு பாருங்க, பிளவுஸ் ரன்னிங்கா இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவா, டேலண்டா இது ஒன்பது கஜமா கட்டிப்பா தட்டு சுத்து. அப்படி யாராவது கட்டிக்கிறவாளும் இந்த சாரியை வாங்கிக்கோங்க. அவ அவ திறமை தான் எல்லாம், வேற ஒண்ணும் இல்லை. நம்மெல்லாம் புடவையெல்லாம் தைச்சுன்றோம் ஒன்பது கஜம், அது வேற விஷயம், நமக்கெல்லாம் வராது. சில பேர் என்ன பண்ணுவா, கேஷுவலா கட்டுறவா ஜம்முன்னு இது ஒன்பது கஜமா. எங்க ஆத்துல எல்லாரும் அப்படியே ஒன்பது கஜமாவே கட்டிப்பா. எங்க ஆத்துல இருக்கா, உங்க ஆத்துலயும் நிறைய பேர் இருப்பா பாருங்க. அதுக்காக தான் சொன்னேன். ஓகே, யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லை, இது ஒரு தமாஷுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. அடுத்து பாவாடை பார்க்கலாம். நம்ம பார்த்து தேவதைகளுக்கு செவன் தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி, ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது. நல்ல ஒரு சில்லி ரெட்டு பாருங்க, நல்ல ரெட்டு இது. ரெட்டு தானே மைதிலி, இது பிரிக் ரெட்டு.
Brick red.
இது பிரிக் ரெட்ல பாருங்க. இதுக்கப்புறம் இனிமே நீங்க அவளுக்கு குழந்தைகளுக்கு புடவை தான் வாங்கணும். இதுதான் ஃபைனல். அவ கடைசி ஸ்டெப் வர்றது இந்த பாவாடைக்கு தான். ஃபார்ட்டி ஃபோர் இன்ச் இது பாவாடையும் இருக்கு. ஏன்னா குழந்தையெல்லாம் பெரியவள ஆறு ஸ்டேஜ்ல இருப்பா, எடுத்து வைங்கோ, உங்களுக்கு தேவைப்படும். டக்குன்னு அலைய வேண்டாம். இதை பார்த்தீங்களா பிளவுஸ் இது மங்களகரமா ரெட்டை வாங்கிடுங்கோ. பேத்திகள்லாம் தரல்றதுக்கு இருப்பா எல்லாம். பாருங்க எவ்வளவு ஜோரா இருக்கு, பிரமாதமான பாவாடை. ஓகேயா, தாவணி தனியா எடுத்துக்கோங்க. ஃபைனலா நான் பத்து கஜம் செமி சில்க் காட்டுறேன். எப்பவுமே பட்டே பாக்குறோம். மங்களி பொண்டுகளுக்கு சமாதானிக்கெல்லாம் எடுத்து போயிடுங்க. டூ தௌசண்ட் எயிட் தேர்ட்டி, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பது. செமி சில்க்கு பத்து கஜம் இருக்கும். ஒன்பது கஜம் ஹைகிரிவாசில கிடையாது, உங்களுக்கே தெரியும். பாருங்க ஜோரா இருக்கு. நல்ல ஒரு வாடாமல்லி டபுள் ஷேடு. அதுல பாருங்க இங்கு ப்ளூ, எம்எஸ் ப்ளூன்னு சொல்லலாம். கருப்பே கலக்காது, கவலைப்படாதீங்க. ரன்னிங்ல பிளவுஸ் இருக்கும், பிளவுஸை தைக்காதீங்க, அப்படியே போட்டுக்கோங்க. வேற கலர் பிளவுஸ் எடுத்தேன்னா டென் யார்ட்ஸ்க்கு மேலேயே வரும்.
Semi silk special. நீங்க ரெடிமேடா தைச்சுக்கிறவா அதை தைச்சுக்கலாம். இது வரைக்கும் பொறுமையா எங்க வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் யார் பண்ணலையோ, யார் பெல் பட்டன் தட்டலையோ, யார் என்னெல்லாம் செய்யலையோ எல்லாம் பண்ணிட்டு எங்களை ஃபாலோ பண்ணுங்க. எங்கள் பயணம் உங்களுடன் தொடரும், உங்கள் பயணம் எங்களுடன் தொடரும். நாம சந்தோஷமா ஜாலியா டெய்லி இந்த வீடியோவை பார்த்து அனுபவிக்கிறோம். வாங்கணுன்ற கட்டாயம் இல்லை, எல்லாம் ஒரு ஜாலிக்கு தான். அடுத்த அழகான வீடியோல அழகான புடவையோட உங்களை ஜம்முன்னு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.